அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நாம் அனைவருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஷாபான் பதினைந்து பராத் இரவை அடைந்து விட்டோம். நாளை இரவு நமக்கு பராத் இரவாக இருக்கு. நம்முடைய விதியையும் மாற்றி அமைச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் கூட இந்த இரவை நம்ம பயன்படுத்திக்கலாம். எனவே எதை கேட்டாலும் அல்லாஹ் தரக்கூடிய இந்த பராத் இரவின் சிறப்புகளும் அதில் நம்ம செய்ய வேண்டிய அமல்களும் என்ன அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் உங்களோட விதி மாறணும், மகிழ்ச்சியான சந்தோஷமான நீங்கள் ஆசைப்படக்கூடிய வாழ்க்கையை வாழணும்னு நினச்சிங்கன்னா இந்த பதிவு கேளுங்க. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே உதவியாக இருக்கும். அது மட்டும் அல்ல, இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லா மக்களும் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு நேரம் குறைவாக இருக்குது, எல்லா மக்கள்கிட்டையுமே போய் சேரணும் அப்படிங்கிறனால முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான நற்கூலியை அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்குமே தந்தருள்வான். இப்போ பராத் இரவினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். ஷாபான் மாதம் பிறை பதினைந்தாம் இரவுக்கு லைலத்துல் முபாரக்கா பரக்கச் செய்யப்பட்ட இரவு, லைலத்துல் ரஹ்மா ரஹ்மத் செய்யப்பட்ட இரவு, லைலத்துல் பராத் நரக விடுதலை பெறும் இரவு என்றெல்லாம் கூறப்படுகிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஷாபான் மாதத்தின் பதினைந்தாம் நாள் வந்துவிட்டால் அந்நாளில் இரவில் நின்று வணங்குங்கள், பகலில் நோன்பு வையுங்கள். ஏனென்றால் நிச்சயமாக இறைவன் அவ்விரவில் கூறுகிறான், என்னிடம் பாவ மன்னிப்பு தேடுவோர் உண்டா, அவர்களை நான் மன்னித்து விடுகிறேன். என்னிடம் ரிசுக்கு வேண்டுவோர் உண்டா, அவர்களுக்கு ரிசுக்கு தருகிறேன். என்னிடம் கேட்போர் உண்டா, அவர்களுக்கு நான் வழங்குகிறேன். இப்படி சுபுஹு தொழுகையின் நேரம் வரை இவ்வாறு பலவற்றை கேட்டுக்கொண்டே இருப்பான். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயம் பாருங்க. அதாவது நாளை இரவு நம்ம இரவு முழுக்க எதை கேட்டாலும், எதை பற்றி கேட்டாலும், மன்னிப்பு கேட்டாலும் அல்லாஹ் தர்றான், செல்வத்தை கேட்டாலும் தர்றான், இன்னும் நமக்கு தேவையானதை கேட்டாலும் தர்றான். எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு வழங்குறேன்னு அல்லாஹ் சொல்கிறான். எந்த நேரம் வரைக்கும்? சுபுஹு தொழுகை வரைக்கும் நம்ம எதை வேணும்னாலும் கேட்கலாம் இரவுல. பகல்ல நம்ம ஒரு நோன்பாளியா இருக்கணும். மேலும் இதை பற்றிய ஒரு ஹதீஸ் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. ஒரு நாள் இரவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணவில்லை. உடனே எங்கோ போயிருப்பார்கள் என்று நினைத்து கொண்டு அவர்களை தேட ஆரம்பித்தேன். அவர்களோ ஜன்னத்துல் பக்கி என்ற மதினாவில் உள்ள முஸ்லிம்களின் மையவாடியில் தன் தலையை வைத்து வானத்தின் பக்கம் உயர்த்தியவர்களாக இருந்தார்கள். நான் திகைத்து போய் இருப்பதைக் கண்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹும் ரசூலும் உங்களுக்கு அநீதம் செய்து விடுவார்கள் என்று பயப்படுகிறீர்களோ என்று கேட்டார்கள். நான் அதற்கு, தங்களுடைய மனைவிமார்களில் எவருடைய வீட்டிற்கேனும் தாங்கள் வந்திருப்பீர்கள் என்றுதான் நினைத்தேன் என்று கூறினேன். அப்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நிச்சயமாக அல்லாஹ் தாலா பராத்துடைய இரவாகிய ஷாபான் மாதத்தினுடைய பதினைந்தாவது நாளின் இரவில் முதலாவது வானத்தில் இறங்கி பனி குலைப் என்ற கோத்திரத்தார் வைத்திருக்கும் ஆடுகளுடைய முடிகளின் எண்ணிக்கையை விட அதிகமான ஆட்களின் பாவங்களை பொறுத்தருள்கிறான் என்று கூறினார்கள். சுபஹானல்லாஹ். இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த இரவுல நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பை கேட்டால் அல்லாஹ் நிச்சயம் அந்த பாவங்களை மன்னிக்கிறான். ஏன்னா ஒரு பனி குலைப் அப்படிங்கிற ஒரு கோத்திரத்தை சார்ந்தவங்க அவங்க வச்சிருக்கக்கூடிய ஆடுகளுடைய முடி வந்து ரொம்ப நெருக்கமாக அடர்த்தியாக இருக்குமா. அந்த எண்ணிக்கையின் அளவிற்கு உம்மத்துக்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறானா இந்த இரவுல. சுபஹானல்லாஹ், நம்ம எல்லோருமே இந்த இரவுல அதிகமான பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களா நம்ம இருக்கணும். மற்றும் ஒரு ஹதீஸ், பராத் இரவின் மகிமையை பற்றி மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபான் மாதத்தினுடைய சரி பாதியின் இரவாகிய இந்த இரவில் என்னென்ன இருக்கின்றது என்று உங்களுக்கு தெரியுமா என்று என்னை பார்த்து கேட்டார்கள். அந்த இரவில் என்ன இருக்கின்றது நாயகமே என்று நான் கேட்டேன். அப்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த இரவில்தான் இந்த வருடத்தில் பிறக்கவிருக்கின்ற குழந்தைகள், இந்த வருடத்தில் இறக்கவிருக்கின்ற மனிதர்கள் பற்றி விபரங்களே எழுதப்படுகின்றது. மேலும் இந்த இரவில்தான் அவர்களின் அமல்கள் உயர்த்தப்படுகின்றது. இந்த இரவில்தான் அவர்களின் உணவுகளும் இறக்கி வைக்கப்படுகின்றது என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. அதாவது இந்த இரவுல தான் இந்த வருஷத்துல யாருக்கு குழந்தை பிறக்க போகுது, யாருக்கு மவுத் வரப்போகுது, யாருக்கு எவ்வளவு ரிசுக்கு எழுதப்படுகிறது அப்படிங்கிற எல்லா கணக்கையுமே இந்த இரவுல தான் அல்லாஹ் தஆலா செய்கிறானா. மேலும் மற்றொரு ஹதீஸ், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஷாபான் மாதம் பதினைந்தாம் இரவில் அல்லாஹ் தஆலா தனது அடியார்களை நெருங்கி வருகிறான். இருவர்களை தவிர மற்றெல்லாரோடைய பாவத்தையும் மன்னித்து விடுகிறான். ஒன்று பகைமை பாராட்டுபவன், ரெண்டு கொலை செய்தவன். அதாவது இந்த ரெண்டு நபர்களை தவிர யார் பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டாலும் அல்லாஹ் மன்னிச்சிடுறான். சுபஹானல்லாஹ். இப்போ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கொலை செய்யறதுக்கு ஈக்குவலான பாவம் தான் பகைமைப்படுத்துறது. அதாவது ஒருத்தங்க கிட்ட சண்டை போட்டு பேசாமல் இருக்கிறது. அப்படி பேசாமல் இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த இரவுல மன்னிப்பு கிடைக்காதான். எனவே இதிலிருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளணும். யாராவது பேசாமல் சண்டை போட்டிருந்தீங்க அப்படின்னா அவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் பேசிடுங்க. அப்போ தான் இந்த இரவுல நமக்கு நிறைய அருட்கொடைகளும் மன்னிப்பும் நமக்கு கிடைக்கும். மற்றும் ஒரு ஹதீஸ், ஷாபான் மாதம் பிறை பதினைந்தாவது இரவில் மக்ரிப் தொழுகையின் பிறகு மூன்று தடவைகள் சூரா யாசீனை ஓத வேண்டும். முதலாவது தடவை ஓதும்போது பாவ மன்னிப்பிற்காக அல்லாஹ்விடம் துஆ செய்ய வேண்டும். இரண்டாவது தடவை ஓதும்போது ரிசுக்கிற்காக, உணவு விஸ்தீர்ணத்திற்காக அல்லாஹ்விடம் துஆ செய்ய வேண்டும். மூன்றாவது தடவை ஓதும்போது சரீர சுகத்திற்காக, ஆரோக்கியத்திற்காக, நீண்ட ஆயுளுக்காக அல்லாஹ்விடம் துஆ செய்ய வேண்டும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொன்றுக்கும் ஒரு இதயம் இருக்கிறது. குர்ஆனுடைய இதயம் சூரா யாசீன் ஆகும். யார் யாசீன் சூராவை ஓதுகிறாரோ அதை ஓதியதற்காக அவர் பத்து தடவை குர்ஆனை ஓதிய நன்மையை அல்லாஹ் பதிவு செய்கிறான் என்று. அதனால இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சூரா யாசீனை நாளை மக்ரிபுக்கு நம்ம கட்டாயம் மூன்று முறை ஓதக்கூடியவங்களா நம்ம இருக்கணும்.
இன்னும் யாசின் சூறாவை காலையில் ஓதணும் அப்படின்னா மாலை வரைக்கும், மாலையில் ஓதணும் அப்படின்னா காலை வரைக்கும் அன்றைய தினத்திற்கான காரியங்கள் கைகூடும். ஏன்னா இதை நம்ம காலையில் ஓதிக்கிட்டோம் அப்படின்னா அன்றாட தேவைகளுக்கு இது போதுமானது என்பதாக சொல்லப்படுது. அதனால தான் சூரா யாசீனை பராத் இரவில் நம்ம மகரீபுக்கு பிறகு ஓதி நம்மளோட துவாவையும் நம்ம கேட்டுட்டு வர்றோம். கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருமே நாளைக்கு ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இந்த யாசின் சூறாவை எந்த முறையில் ஓதனா இன்னும் சிறப்பு என்பதை பற்றிய வீடியோக்கள் அடுத்தடுத்து வரும் இன்ஷா அல்லாஹ். அதையும் பார்த்துட்டு நாளை மகரீப்லேருந்து இந்த அமல்களை நீங்கள் தொடங்கலாம். இன்னும் நாளை இரவில் எந்த மாதிரியான அமல்கள் செய்யலாம், எப்படி தொழுகலாம், எந்த மாதிரியான திக்ரு ஓதலாம் அப்படிங்கிறத பற்றியும் அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும் இன்ஷா அல்லாஹ். மற்றொரு ஹதீஸ், ஐந்து நாட்களில் இரவுகளில் கேட்கப்படும் துஆக்கள் மறுக்கப்படாது. ரஜபு மாதத்தின் முதல் ஜுமா இரவு, ஷாபானின் பதினைந்தாவது இரவு, நோன்பு பெருநாள் இரவு, உல்ஹியாத் பெருநாள் இரவு என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதனால் இந்த இரவுல, அதாவது பராத் இரவுல நம்ம கேட்கக்கூடிய எல்லா துஆவையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். அதனால் இந்த இரவுல அதிகம் அதிகம் துஆ செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் இந்த இரவுல தான் இறப்பு, பிறப்பு, வாழ்வாதாரம், நமக்கு கொடுக்கப்படுகின்ற அனைத்து நியாமத்துக்களையும் அல்லாஹ் தஆலா எழுதுறான். அதை எழுதி மலக்குகள் கிட்ட பிரிச்சும் கொடுக்கறான் இந்த இரவுல தான். அதனால இந்த இரவு அடுத்த வருஷத்துக்கான வரவு செலவு பட்ஜெட், லைலத்துல் கத்ருடைய இரவு என்பது அதை தாக்கல் செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எனவே இந்த நாளை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது இந்த வருடம் முழுவதும் நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி. மற்றொரு ஹதீஸ், ஒருவன் அல்லாஹுக்கு பயந்து தனது பெற்றோர்களை ஆதரித்து உறவினர்களை சேர்த்து கொண்டால் அவனுடைய கபருடைய ஆயுள் காலத்திலிருந்து அவன் நாடுமளவு எடுத்து இவ்வுலக ஆயுள் காலத்தை நீட்டுவான். இதன்படி கபருடைய ஆயுள் காலம் அவன் எடுத்த அளவு குறையும். அல்லாஹுவுக்கு மாறு செய்து உறவுகளை துண்டித்து வாழ்ந்தால் இவ்வுலக ஆயுள் குறைந்து கபருடைய ஆயுள் கூடிவிடும். ஆக மொத்தத்தில் மாற்றம் நிகழாமல் இவ்வுலக ஆயுள் காலம் கூடவும் குறையவும் செய்யும் என்று அற்புதமான விளக்கத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழங்கினார்கள். இந்த ஹதீஸ்லேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஒருத்தங்க அல்லாஹுக்கு பயந்து தன்னோட பெற்றோர்களையும் உறவினர்களையும் ஆதரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில அல்லாஹ் நீண்ட ஆயுளை தருவானா, கபருடைய வாழ்க்கையை சின்னதாக்குவானா. நம்ம அப்படி செய்யலை அப்படின்னா, பெற்றோர்களை ஆதரிக்கலை, உறவுகளை ஆதரிக்கலை அப்படின்னா இந்த வாழக்கூடிய வாழ்க்கையினுடைய ஆயுள் காலத்தை அல்லாஹ் தஆலா குறைத்து கபருடைய வாழ்க்கையை அதிகப்படுத்துவானா. அதனால நம்மளோட இஷ்டம்தான், நம்மளோட வாழ்க்கை நீண்ட ஆயுளில் வாழணுமா இல்லை கபருடைய வாழ்க்கை நீண்ட ஆயுளோட இருக்கணுமா அப்படிங்கிறத நம்ம தான் தீர்மானிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு ஹதீஸை நம்ம எல்லோருமே விளங்கி கொண்டு இதன்படி வாழ்க்கையை நம்ம வந்து அமைச்சுக்கணும். யாருக்கெல்லாம் நீண்ட ஆயுளும் நிறைவான வாழ்க்கையும் வேணுமோ உறவுகளை ஆதரிங்க, பெற்றோர்களை ஆதரிங்க.
மற்றும் ஒரு ஹதீஸ், விதியை துஆவை தவிர வேறு எதுவும் மாற்றாது, ஆயுளை நன்மையை தவிர வேறு எதுவும் அதிகரிக்கச் செய்யாது. ஒரு மனிதனுக்கு அவன் செய்யும் பாவத்தின் காரணமாகவே அவனுக்கு கிடைக்க வேண்டிய ரிஸ்க் வாழ்வாதாரம் மறுக்கப்படும். அதனால இந்த இரவுல விதியை மாற்றிக்கணும்னு நினச்சா கட்டாயம் நம்மளோட துஆவால மட்டும்தான் முடியும், வேற எதுவுமே மாற்றாது. இன்னும் நம்மளோட ஆயுசா இருக்கட்டும், நமக்கு தேவையான விஷயங்களை அல்லாஹ்விடமிருந்து பெறதா இருக்கட்டும், கண்டிப்பாக நம்மளோட பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டால் தான் கிடைக்கும். நம்மளோட பாவங்கள் அப்படியே இருந்துச்சு அப்படின்னா இதெல்லாமே நமக்கு தடுக்கப்படும், நல்ல விதியே தடுக்கப்படும், நம்மளோட வாழ்வாதாரம் செல்வம் எல்லாமே தடுக்கப்படும். அதனால முடிஞ்ச அளவு அதிகமாக துஆ செய்யுங்க. இது போல சிறந்த இரவுகளை நீங்கள் பயன்படுத்துங்க. இன்னும் பெற்றோர்களையும் உறவினர்களையும் ஆதரித்து வாழுங்க இன்ஷா அல்லாஹ். இன்னும் பாவங்களுக்கு இந்த இரவில் அதிகம் அதிகம் மன்னிப்பு கேளுங்க இன்ஷா அல்லாஹ். மேலும் இந்த இரவில் என்னெல்லாம் அமல்கள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். இந்த பதிவில் இந்த நாளுக்கான சிறப்பு என்ன, எந்த மாதிரி அமல்கள்லாம் இருக்குது, நோன்பு எப்போ வைக்கணும், மகரிபில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் நம்ம பார்த்துருக்கோம். இன்ஷா அல்லாஹ் தெளிவாக அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். இன்னும் இந்த இரவில் மிகச்சிறப்பான அமல்கள் செய்யணும் அப்படின்னா கேட்பது கிடைக்கும் வஜீஃபா மற்றும் தௌபா கிதாபை எடுத்து வச்சு அதில் இருக்கக்கூடிய ஔராதுகளை ஓதுனீங்க அப்படின்னாலே நிறைவு பெறும். அதனால தான் நம்ம பொக்கிஷம் மாதிரி இந்த புத்தகங்களை நம்ம வழங்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த புத்தகம் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதை எடுத்து வச்சு ஓதுங்க. வாங்காதவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. மேலும் எங்களுக்கு அரபி ஓத தெரியாது, வரக்கூடிய ரமலானில் நாங்கள் தமிழ்லேயே முப்பது ஜூஸ் குரானையும் முடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் தமிழ் குரான் ரெடியாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.